வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கால்களுக்கு இரத்த ஓட்டம் சீராக செல்லக்கூடிய முக்கியமான பயிற்சிகள் பார்க்கலாம். இந்த பயிற்சி செய்யும் பொழுது உங்களுக்கு வெரிகோஸ் இருந்தாலும் சரி செய்யக்கூடிய ஒரு நிலைன்னு பார்க்கலாம். ஒரு எளிமையாக செய்யக்கூடிய ஒரு பயிற்சிகள் தான் அனைத்தும். இதுல சாதாரணமா உணவு உண்ட பிறகு செய்யறதா இருந்தா தாராளமா ஒரு 3.5 மணி நேரம் கழித்த பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். இப்போ நம்ம பயிற்சிக்கு போகலாம். இந்த நிலையில இருந்துட்டு கால்கள் மேல உயர்த்துறோம். இது போல நம்ம ஒரு 10 எண்ணிக்கை செய்யலாம். இதுல மூச்சு காத்து இழுப்போம், இங்க வெளியில வரும். இது போல ஒரு 10 எண்ணிக்கை செய்யலாம். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய ரத்த ஓட்டம் என்பது சீராக்கப்படுகிறது பார்க்கலாம். இதுல நம்ம செய்யும் பொழுது உங்களுடைய பாதத்திற்கு ஒரு முக்கியமான ஒரு பயிற்சியா பார்க்கலாம். மூட்டுக்கு நல்லது, இடுப்புக்கு நல்லது, ரத்த ஓட்டம் சீராக செல்லக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இதுல எதுல ஜஸ்ட் இப்படி நம்ம தட்டும் பொழுது அந்த ரத்த ஓட்டம் என்பது சீராக செல்லக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இப்போ கைகள் இப்படி கொண்டு வரோம். சாதாரண மூச்சு. இதுல ஒரு 25 எண்ணிக்கை நம்ம அப்படியே இருக்கலாம். வித் வால் சப்போர்ட்டோடு வச்சுட்டு இதே போல செய்யலாம். இதுல ஒரு 10 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். அப்புறமா இது போல ஒரு செட்டப் செய்யலாம். இதுல ஒரு 10 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். உங்களால இது போல ஃபுல்லா அமர முடியலன்னா ஜஸ்ட் இது போல போதும். இதுல இன்னொரு போஸ்டர் பாத்தீங்கன்னா இந்த கால்களை இப்படி மடக்கிறோம். இது எல்லாமே வித் வால் சப்போர்ட்டோட செய்யலாம் தாராளமா. ஒரு 15 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இப்போ நம்ம பார்த்ததுலேயே வித் சேரோட நம்ம எப்படி செய்யலாம் இந்த ஒரு பயிற்சி நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம வித் சேர் சப்போர்ட்டோட செய்யறதா இருந்தா சேர் இப்படி பிடிச்சிங்கன்னா பிடிச்சிட்டு ஜஸ்ட் இதே போல ரைட் பண்றோம். ஒரு 10 எண்ணிக்கை செய்யலாம்.
அதே போல இதுல ஒரு 10 எண்ணிக்கை செய்யலாம். இப்ப என்னால அது போல முடியல அப்படின்னா சேர்ல எப்படி செய்யலாம்னு வரலாம். இதுலயே நம்ம கால்கள் இப்படி வச்சுட்டு இப்படி ரைஸ் பண்ணலாம். இப்ப நம்ம இந்த பார்த்த பயிற்சிகள் அனைத்தும் ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த பயிற்சி தொடர்ந்து செய்யும் பொழுது உங்களுடைய கால்களுடைய இரத்த ஓட்டம் என்பது சீராக்கப்படுகிறது. நன்றி, வணக்கம்.